எனவே அந்த மாதிரி சில விஷயங்களை இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில நீங்க தவிர்த்துட்டீங்கன்னா இனிமையான சங்கடம் எதிர்பார்க்காத பெரிய பெரிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்தணும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் தமிழ் நண்பர்களே. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சனிக்கிழமை காலை வணக்கம் உரித்தாகுக. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அனைத்து விஷயங்களையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிமையான உளம் கலந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. I wish you many more happy returns of the day friends. Happy birthday. மேலும் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்குமே தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் செழிப்புற்று இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று வாழ இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 17 செப்டம்பர் 2022, 17/9/2022 சனிக்கிழமை, தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் ஆவணி மாதம் 32ஆம் நாள். இன்றைய தினம் சிவன் கோயில்களில் கால பைரவர் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். அதில் கலந்து கொண்டு கால பைரவரை நீங்கள் இன்றைய தினம் வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒன்றாகுங்க. கால பைரவர் வழிபாடு மட்டுமின்றி பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடையும் இன்றைய தினம் நீங்கள் செய்யலாம். நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்தில் ராசி அதிபதி சந்திர பகவான் உச்சமடைந்து காணப்படுகிறார். மேலும் இன்றைய தினம் ராசிக்கு 9ஆம் இடத்தில் குரு பகவானும் மிகச்சிறந்த வகையில் ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. இது தவிர ராசிக்கு 2ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இது எல்லாமே சேர்ந்து இன்றைய தினத்தை நமது கடகராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக, ஒரு லக்கியஸ்ட் தினமாக மாற்றித்தர வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் அதிகாலை நேரத்திலேயே உங்களுக்கு மனமகிழ்ச்சியில் தரக்கூடிய வகையில் நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உங்களுடைய பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறுங்க. குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சி நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அல்லது நீங்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் கலந்து கொள்ள செல்வீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஆனந்தம் பெருகுங்க. திருமணத்தில் இருக்கக்கூடிய தடையெல்லாம் விலகும். உங்களுக்கு திருமண வயதில் இருந்தால் நீங்கள் திருமண முயற்சிகளை இப்பொழுது மேற்கொள்ளலாம். அல்லது உங்களது வீட்டில் குழந்தைகளுக்கு திருமண முயற்சிகள் நீங்கள் மேற்கொள்வதும் நல்ல பலன்களை உங்களுக்கு தருவதாக அமையும். உங்களது இல்லத்தில் விரைவிலேயே கெட்டிமேள சத்தம் கேட்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மாணவர்களுக்கு சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு உயர்கல்வி சம்பந்தமான சில கனவுகள் நிஜமாகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. எனவே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மாணவர்கள் சிறப்பாக பயன்படுத்தி விரும்பிய படிப்பை நீங்கள் இன்றைய தினம் அட்மிஷன் செய்து கொள்வது நல்லதுங்க.
வேலைவாய்ப்பு தொடர்பான விஷயங்கள்ல இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான நல்ல நன்மைகள் உண்டு. வேலை தேடும் இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க பிசினஸ் வந்து மேலும் வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. பிசினஸ்ல இன்னைக்கு லாபங்கள் அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலையும் இன்றைய தினம் இருக்குங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உங்களது வியாபாரத்திலும் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவேகமா இன்னைக்கு பேசுவீங்க. இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வகையில் உங்களது திருமண பேச்சுவார்த்தைகள் போன்ற முக்கியமான விஷயங்களை பேசி நீங்கள் இன்றைய தினம் முடிவு பண்ணிக்கொள்ளலாம். அதன் மூலமாக உங்கள் பேச்சுக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. குறிப்பாக திருமணத்திற்காக நீங்கள் இப்பொழுது பேசலாம். சான்றோர்கள் சில பேரோட சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு நாளாக மாற்றி தருங்க. சில தபால் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு யோகமும் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த தினம் நீங்கள் ஆர்வம் தரக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்த புத்தகத்தை நீங்க படிக்கிறது மூலமாக மனதிற்கு நல்ல பயிற்சியை நீங்கள் கொடுத்துக்கொள்ள முடியும். இன்றைய தினம் வீட்டை விட்டு வெளியே போகும்போது பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கிட்டு நீங்க வெளியே போறது நல்லதுங்க. முக்கியமா இன்னைக்கு நீங்க உங்களையே வந்து சுய மதிப்பீடு செய்து கொள்ளணும். அப்படி செல்ஃப் எவால்யூஷன் செய்யறது மூலமாக உங்களுடைய ஆளுமையில நல்ல சாதகமான ரிசல்ட்டை நீங்க கொண்டு வர முடியுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சில மூடு இல்லாம போனாலும் உங்களது வாழ்க்கை துணை வெளியில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முக்கியமான இடத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு கட்டாயம் இன்றைய தினம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இதனால கோபம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த கோபத்தை நீங்கள் குறைத்துக் கொள்வது நல்லது. இன்றைய தினம் நீங்க வீக்கெண்ட்ல ஏதாவது பிளான் பண்ணிக்கலான்ற மாதிரி சில விஷயங்களை சொல்லி சமாதானப்படுத்துறது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்களை தருவதாக அமையும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரிடம் நீங்கள் கோபப்படாமல் அமைதியாக இருக்கிறது உங்களுக்கு நன்மை பயக்குங்க. ஏதாவது ஒரு அடமெண்ட்டாக உங்க காதலர் நடந்துக்கிறாங்க அப்படின்னா நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. இல்லைன்னா காதல் வாழ்க்கையில சில கசப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில் காதலுக்குரியவர் உங்களை வெறுத்தாலும் நீங்கள் உங்களது காதலை காட்டுனீங்க அப்படின்னா அதன் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்காத நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் சில நண்பர்கள், பழைய நண்பர்களை தொடர்புகளை நீங்கள் இன்றைய தினம் உறவுகளை புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இன்னைக்கு அமையும். எனவே அதன் மூலமாகவும் நீங்கள் பயனடைவீங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா என்ன கலர் நீங்கள் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி rasi palangal உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ எங்களுக்கு மாபெரும் சப்போர்ட்டாக என்கரேஜ் அமையும். ஸோ அதுக்காக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் சாண்டல் கலர், சந்தன நிறத்தை இன்றைய தினம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். லக்கியஸ்ட் கலராக அது அமையும். மேலும் இன்றைய தினம் நம்பர் 2, இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது வருமானத்தை எப்படி இன்க்ரீஸ் பண்றது அப்படின்ற சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. வருமானத்தை ஈட்டக்கூடிய நல்ல வழிமுறைகளும் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். இன்றைய தினம் பெருந்தன்மையா நீங்க நடந்துக்குவீங்க. அதன் மூலமாக பலரும் உங்களுக்கு ஆதரவும் பாராட்டும் தெரிவிக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க.
இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக மிக சிறப்பான நாளுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு புகழ் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் செல்லும் இடங்களெல்லாம் செல்வாக்கு புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. மேலும் நல்ல நல்ல வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கும் வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு சிறப்பான எதிர்காலம் அமைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே வாய்ப்புகள் கிடைத்தால் அதை நீங்கள் டக்குனு பிடிச்சிக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு சங்கீதம் தொடர்பான விஷயங்கள்ல, அதாவது இசை சம்பந்தமான விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு பண வரவுகள் மேம்படுங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு இன்றைய தினம் வெளியூர் பயணங்களை மேற்கொள்வதற்கான சூழ்நிலைகள் இப்பொழுது உருவாகும். புதிய பயண வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆராய்ச்சி சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு புதுவிதமான வாய்ப்புகள் கிடைக்குங்க. எந்த விதமான வாய்ப்புகளாக இருந்தாலும், அது உங்கள் பர்சனல் விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது வியாபாரம் அல்லது அலுவலக பணிகள் சம்பந்தமாக உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை விவேகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக அமையுங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல சில சோர்வுகள் இருக்கும். அந்த சோர்வுகள் நீங்கிவிடும் அப்படின்றதுனால நீங்க எதுக்கும் கவலைப்பட தேவையில்லை. வழக்கம் போல உங்கள் வேலைகளை மகிழ்ச்சியாக நீங்கள் செய்ய முயற்சி செய்யுங்கள். நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக் உங்கள் மூலமாக எனக்கு கிடைக்கும் நான் எதிர்பார்க்குறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கலைன்னா என்ன விஷயங்கள் பிடிக்கலன்னு நீங்கள் நமது கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காம நமது கடகன் புடி ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அவங்களோட பார்த்துக்கோங்க. மீண்டும் நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.